தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருப்புகலூர் பாடல் நாற்பத்தி இரண்டு. இறைவன் அக்னிபுரீஸ்வரர் இரவி கருந்தாள் குழலி அம்மைப்பான் கோலி. தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகிலாப் பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. மிடுக்கு இலாதானை வீமனே விரல் விசயனே வில்லுக்கு இவன் என்று கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பார் இலை. கொடிக்கொல்மேனி எம் புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள். அடுக்குமேல் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. காணியேல் பெரிது உடையனே கற்று நல்லனே க சுற்றம் நல்கிளை பேணியே விருந்து ஓம்புமே என்று பேசினும் கொடுப்பார் இலை. பூணி பூண்டு உள புல் சிலம்பும் தன் புகழூர் பாடுமின் புலவீர்கள். ஆணியாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. நரைகள் போந்து மெய்தளர்ந்து மூத்து உடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திறத்தோழனை என்று வாழ்த்தினும் கொடுப்பாரிலை. உரைவெல் ஏறு உடை புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவி புலவீர்கள். அரையனாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. பஞ்ச நெஞ்சனை மா சலக்கணை பாவியை வழங்கு இளியை பஞ்ச துட்டனை சாதுலே ஏ சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரிலை. பொன்சை செஞ்சடை புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள். நெஞ்சில் நோய் அறுத்து உஞ்சு போவதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. நலம் இலாதானை நல்லனே என்று நிறைத்த மாந்தனை இளையனே குளம் இலாதானை புலவனே என்று கூறினும் கொடுப்பாரிலை. புலம் எலாம் வெறி கமழும் பூம்புகழூரை பாடுமின் புலவீர்கள். அலமா அலமராது அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. நோயனை தடந்தோழனே என்று நொய்ய மாந்தனை விழுங்கி விழுகிய விழுமிய தாய் என்று புலவோர்க்கு எலாம் என்று சாற்றினும் கொடுப்பாரிலை. ஓய் புலன்று கண் குளியாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள். ஆயம் இன்றி போய் அண்டம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. எல் விழுந்த இடம் பார்க்கும் ஆகிலும் ஈக்கும் ஈகிலன் ஆகிலும் வல்லலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரிலை. புல் எல்லாம் சென்று சென்று சேரும் பூம்புகழூரை பாட்டுமின் புலவீர்கள். அல்லல் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. கற்றேலாதானே கற்று நல்லனை காமதேவனை ஒக்குமே முற்றிலாதானே முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரிலை. பொத்தில்லாந்தைகள் பாட்டு அறா புகழூரை பாடுமின் புலவீர்கள். அத்தனாய் அருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. தையலாருக்கு ஓர் காமனே சால நல அழகு உடை ஐயனே கை உலா வேலனே என்று கலரினும் கொடுப்பாரிலை பொய்கை வாவியின் மேதி பாய்பொழுவுரை பாடுமின் புலவீர்கள். ஐயனாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. செருவினில் செழுங்கமலம் ஓங்கு தென்புகலூர் மேவிய செல்வனை தரவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகை அப்பன் சடையந்தன் சிறுவன் வன்தொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்து இவை வல்லவர் அரவணாரடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க.